Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தேய்பிறை அஷ்டமி பைரவரை வழிபடும் முறை, உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் தீர இந்த ஒரு பழத்தை பைரவர் காலில் வைத்து கொண்டு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுபோல் வாழ்க்கையில் பலவித துன்பங்களால் மன அமைதியே இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு கால பைரவரே துணை. அஷ்டமி வழிபாடு உங்களுக்கு அவ்வளவு பலன்களை அள்ளி கொடுக்கும். சிவபெருமானின் ஒரு சொரூபமே இந்த காலபைரவர். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பத்தில் நீங்கள் இருந்தாலும் இந்த அஷ்டமி தினத்தன்று காலபைரவரை போய் சரணடையுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து மன அமைதியையும் சுபிட்சமான வாழ்க்கையையும் கொடுப்பவர் இந்த காலபைரவர். அவரை எப்படி வழிபடுவது, உங்கள் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர இந்த ஒரே ஒரு பழத்தை காலபைரவர் பாதத்தில் வைத்து வீட்டிற்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதெல்லாம் எப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாத தேய்பிறை அஷ்டமி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 20ஆம் தேதி வியாழக்கிழமை தேய்பிறை அஷ்டமியாக வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் நிச்சயமாக காலபைரவரை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கிவிடுவார் காலபைரவர். காலபைரவரின் திருவுருவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிற மேனியரான பைரவர் பாம்பை முப்புரி நூலாக தரித்தவர், மண்டை ஓட்டு மாலை அணிந்தவர், சூலம் பாசம் மழு கபாலம் ஏந்தியவர், திருமுடியில் பிறை நிலவு சூடியவர், பிரம்ம சிரச்சேதர், கஷேத்திர பாலகர், வடுகர், ஆபத்து தாரணர், காலமூர்த்தி, கஞ்சுகன், திகம்பரன் என்று பல்வேறு திருப்பெயர்கள் பைரவருக்கு இருப்பதாக புராணத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. காலபைரவர் பார்த்தீங்கன்னா அகங்காரத்தை அழிக்கும் கடவுளாகவும் சுக்கிர தோஷத்தை நீக்கும் இறைவனாகவும் விளங்குகின்றார். அஷ்டமி நாளில் இவரை தொடர்ந்து வழிபட்டால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இது போன்ற அந்த சனி தோஷங்கள் யாவும் நீங்கும். அது மட்டும் கிடையாது, இந்த பைரவரை தொடர்ந்து வணங்கும் பொழுது கடன் பிரச்சனை, தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை தீரும், வாரா கடன்கள் வசூலாகும். உங்களை யாராவது நிலத்தையோ சொத்தையோ அபகரிச்சுட்டு ஏமாத்திட்டாங்க அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த காலபைரவர். இவரை 8 அந்த அஷ்டமிகள் தொடர்ந்து நீங்கள் வந்து தேய்பிறை அஷ்டமிக்கு வழிபட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த வாரா கடன்கள் வசூலாகும், உங்களது சொத்துக்கள் வந்து உங்களிடமே திரும்பவும் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள், நோய் நொடிகள், தீய சக்திகளின் தொல்லை, ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுப்பவர் தான் காலபைரவர். காலபைரவருக்கு அஷ்டமி நாளன்று தாமரை, வில்வம், தும்பை, செவ்வந்தி, சந்தன மாலைகள் அணிவித்து நீங்கள் வந்து வணங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் விருப்பங்கள் அனைத்தையுமே நிறைவேற்றுவார். பரணி நட்சத்திரத்தில் பைரவர் அவதரித்ததனால இந்த நட்சத்திரக்காரர்கள் இவரை தொடர்ந்து வணங்கி வந்தால் மிகவும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். இவருக்கு ஏற்றக்கூடிய விசேஷ தீபங்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டமி நாளில் அந்த உச்சிக்கால பூஜையின் பொழுது நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். செவ்வரளி மாலை சூட்டி பஞ்ச தீபம் வந்து ஏற்றலாம். பஞ்ச தீபம் அப்படின்றது ஒவ்வொரு அகல் விளக்கிலும் தனித்தனியாக நீங்கள் வந்து 5 விதமான எண்ணெய்கள் ஊற்றி ஏற்ற வேண்டும். பூசணி தீபம், தேங்காய் தீபம், மிளகு தீபம், இந்த மாதிரி பல்வேறு தீபங்கள் வந்து நம்ம காலபைரவருக்கு வந்து இருக்கின்றது விசேஷ தீபங்கள். அதில் நீங்கள் ஏதாவது ஒரு தீபத்தை வந்து ஏற்றிக்கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம காலபைரவர் பாதத்தில் ஒரு பழம் எடுத்து நீங்கள் வச்சு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது வந்து எலுமிச்சம்பழம் தான். தெய்வீக கனி, தேவகனி என்று அழைக்கப்படும் இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் அஷ்டமி நாளன்று பைரவர் கோவிலுக்கு சென்று அந்த பைரவரின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து அதை வந்து நீங்கள் மனமாற பிரார்த்தனை செய்து வாங்கி வந்து வீட்டில் வந்து நம்ம சொல்கிற முறைப்படி நீங்கள் வந்து செய்யணும். இது வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் பழம் கொடுத்தா அதை நீங்கள் வாங்கிக்கிறீங்க. ஆனால் நம்ம சொல்கிற இந்த பரிகாரத்திற்கு நீங்கள் கையோடு ஒரு பழம் கடையிலிருந்து வாங்கிட்டு போங்க. வீட்டில் இருக்கதை எடுத்துகிட்டு போகாதீங்க. கடைக்கு போய் நல்ல மஞ்சள் நிறத்தில் எந்த கரும்புள்ளிகளோ எந்த சேதமோ இல்லாமல் பெரிய ஒரு பழமாக பார்த்து நீங்கள் வந்து வாங்கிட்டு பைரவர் கோவிலுக்கு போங்க. போய் நாங்கள் உள்ளவர்களிடம் கொடுத்து பைரவரின் பாதத்தில் வச்சு நீங்கள் வந்து அந்த பூஜையெல்லாம் செஞ்சு அவங்க கையால் அதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. தீபம் ஏற்றி பைரவரை வணங்கி கொள்ளுங்கள். நம்ம சொன்ன தீபத்தில் ஏதாவது ஒரு தீபம் அங்கே அன்றைக்கு அஷ்டமி அப்படின்றனால விசேஷ தீபங்கள்லாம் விற்பாங்க. அதை வாங்கி நீங்கள் வந்து ஏற்றி பைரவரை மனமாற வேண்டிக் கொண்டு உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்குது, இல்லை ரொம்ப எல்லா விஷயங்களுமே பிரச்சனையாக இருந்தால் மனமாற உட்கார்ந்து பைரவரை பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வரும்பொழுது அதை வந்து நீங்கள் வேறு எங்காவது கீழேலாம் தரையிலெல்லாம் வச்சிடாதீங்க. பத்திரமா ஒரு கவரில் வச்சு பர்ஸ்லையோ ஹேண்ட்பேக்லேயோ நீங்கள் வச்சுட்டு வந்துடுங்க. அதை வந்து வீட்டில் வந்து பூஜை அறையில் எடுத்து வைங்க. பூஜை அறையிலேயே நம்ம வந்து வைக்கலாம், அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், அல்லது அதை வந்து ஒரு வெள்ளை துணியில் கட்டி நீங்கள் உங்கள் நிலைவாசலை கட்டி விடலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். தீய சக்திகள் எதுவுமே உங்கள் வீட்டில் நுழைய முடியாது. வீண் பிரச்சனைகள், வீண் ஆபத்துக்கள் எதுவுமே வந்து உங்களிடம் நெருங்காது. ஏன்னா இந்த பைரவ மூர்த்தியின் காலில் வைத்து அர்ச்சித்து வீட்டுக்கு கொண்டு வந்த அந்த பழத்திற்கு அவ்வளவு மகிமை இருக்கின்றது, அவ்வளவு சக்தி இருக்கின்றது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீராத வியாதிகள் தீரும், எதிரி தொல்லைகள், பகைவர் தொல்லைகள் அனைத்துமே வந்து நீங்கும். உங்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையில் நீங்கள் சிக்கியிருந்தாலும் அந்த கடனில் இருந்து உங்களை மீட்டு கொண்டு வந்து விடுவார் காலபைரவர். உங்கள் வீட்டை சூழ்ந்திருக்கும் பீடைகள் ஒழியும், எதிர்மறை சக்திகள் நீங்கும். அதே போல் வீட்டிற்கு பண வரவு வந்து ஏற்படும், கடன் பிரச்சனைகள் நீங்கும். அது மட்டுமல்லாமல் இது ஏகப்பட்ட பலன்களை உங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்கும். இந்த பைரவர் சந்நிதிக்கு சென்று அவருடைய பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வந்த இந்த எலுமிச்சம்பழத்திற்கு அவ்வளவு மகிமைகள் இருக்கின்றது. இதை வந்து நீங்கள் தொழில் செய்கின்ற அந்த அலுவலகம், கடை, இந்த மாதிரியான இடத்துலையுமே நீங்கள் வந்து வைக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்கள் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பெரும் நஷ்டம் வந்து நீங்கி லாபம் வந்து அதிகரிக்கும். உங்கள் தொழிலில் யாராவது பிரச்சனையோ முட்டுக்கட்டையோ போடுறாங்க, அல்லது நம்ம முன்னேறக்கூடாது அப்படின்னு நினச்சி நம்மளுக்கு ஏதாவது கெடுதல் செய்கிறாங்க அப்படின்னா அதை எல்லாவற்றையும் போக்கி உங்கள் தொழிலை வந்து விருத்தியடைய செய்வார் காலபைரவர். அந்த மன பயம், மன தைரியம் இல்லாதவர்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நினைத்து நினைத்து மன அழுத்தத்திற்கு ஆளானவர்கள், நீங்கள் எல்லாருமே அந்த கோவிலுக்கு சென்று வரும் பொழுது நிறைய விபூதி வந்து அந்த பைரவர் பாதத்தில் வச்சு வாங்கிட்டு வந்து அதை தினம்தோறும் பூசிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த பயங்கள் அனைத்தும் அகன்று உங்கள் மன தைரியத்தை அதிகப்படுத்துவார் காலபைரவர். இந்த பழத்தை வந்து நீங்கள் அடுத்த அஷ்டமிக்கு திரும்பவும் பைரவர் கோவிலுக்கு சென்று இதே முறையில் நீங்கள் வந்து எலுமிச்சம்பழத்தை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பழைய எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வந்து அகற்றிடலாம். அதாவது இந்த நிலைவாசலை கட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்துட்டு அந்த பழைய பழத்தை நீங்கள் வந்து அப்புறப்படுத்திட்டு இந்த புது பழத்தை நீங்கள் மறுபடியும் உங்கள் வீட்டில் கட்டலாம். அல்லது தொழில் ஸ்தாபனத்தில் வச்சுருக்கீங்க, வீட்டில் வச்சுருக்கீங்க, பணம் வைக்கிற இடத்துல வச்சுருக்கீங்கன்னா இதே முறைப்படி அந்த பழைய எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு நீங்கள் புது எலுமிச்சம்பழத்தை அந்த இடத்துல வச்சுருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அஷ்டமிக்கும் தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. ஓம் பைரவராய நமக அப்படின்ற இந்த திருநாமத்தையும் சொல்லிக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளையும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றி உங்களை நிம்மதியாகவும் சுபிட்சமாகவும் வாழ வைப்பார் காலபைரவர். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.